அஞ்சு வருஷத்துக்கு மேலாக இந்த இடத்துல வாழ்ந்தார்கள். இவங்க மணக்குடியில் பிறந்தாங்க. இந்த இந்த தலைஞாயிறு இருக்கும் பக்கத்தில் மணக்குடின்னு பிறந்தாங்க. அப்புறம் சிலோனுக்கு போனாங்க. சிலோனில் போய் அங்கே கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி ஆங்கிலம் தான், ஆங்கிலத்தில் சிறந்த புலமை வாய்ந்தவங்க. அப்புறம் இந்தியாவுக்கு வந்தாங்க. இந்தியாவுக்கு வந்து தேசாந்திரியா ஆயிட்டாங்க. அப்போ தேசா நூற்றி நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. இவங்களுடைய ஜீவ சமாதி திருவாரூர் திருத்துறைப்பூண்டி ரோட்டில் கோமல்ங்கிற ஊரில் அவங்க சமாதி இருக்குது. இந்த இடத்துல என்ன செய்யணும்னா, அப்போ என்னை ஒரு நாள் கூப்பிட்டாங்க. நான் வாழ்ந்தாலும் இல்லாவிட்டாலும் தை அமாவாசை ஆடி அமாவாசை ஒவ்வொரு நாளும் அங்கே சொன்ன கடற்கரையில் சொன்னது மாதிரி கடற்கரையில் போய் பூஜை பண்ணி என்னுடைய குருநாதர் வந்து உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார், அது முடிச்சுக்கோ. திரும்பி வந்து இங்கே வந்து சர்க்கரை பொங்க பொங்கி வச்சு இந்த பட்டத்தில் பூஜை பண்ணாங்க.
கொஞ்சமாவது விடுங்க.
அப்போது இந்த இடத்துல உள்ள மகிமை உனக்கு தெரியாது. மகா சக்தி வாய்ந்த மண். இந்த இடத்துல உங்க யாரா இன்னைக்கு சொல்றதுதான், யாராருக்கு மனசுக்கு ஐயுறு பட்டுதுன்னா நேராக வாங்க, இங்கே வந்து ஒரே ஒரு பத்தி கொளுத்தி வைங்க, இந்த திடலை மூணு சுற்றி சுற்றி வாங்க, நமஸ்காரம் பண்ணிவிட்டு இந்த மண் எடுத்து தள்ள போட்டு போங்க, தூளாயிடம் எல்லாம். இதுக்கு நான் எழுதியே தரேன். அந்த அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மண் இது. அதனால இங்கே வந்து ஒரு பூஜை பண்ணேன், ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு தடவை ஹோமம் பண்ணேன், அதெல்லாம் செய். அந்த நேரத்தில் எல்லாரும் வந்து அனுகிரகம் பண்ணுவாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சிருப்பீங்க, கடற்கரையில் கடற்கரையில் பூஜை பண்ண பிற்பாடு மூணு கருடன் வந்து பார்த்தீங்களா? யாராவது பார்த்தீங்களா?
நிறைய ஆறு ஏழு தடவை வந்தது.
ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாசையும் அந்த பூஜை முடிஞ்ச பிற்பாடு எங்கேருந்து வருதுன்னு யாருக்குமே தெரியாது வருது. அதே மாதிரி இந்த பூஜை முடிஞ்சு திடலை விட்டு நீங்கள் போகும்போது பாருங்கள், கருடன் வருவார் உங்களுக்கு. ஒரு அளப்பரிய சக்தி, மகாசக்தி, அதை பிடிச்சிங்க. வாழ்க்கையில் எல்லாரும் சௌரியமும் சந்தோஷமும் அமைதியும் ஆனந்தமுமா இருங்க. ம் சதா இப்போ பார்த்தாலும் நை நை நைன்னு உபகாரம் பண்ணிட்டு இருக்காங்க. சாமி சொல்லிவிட்டேன் சாமி.